சொல்லுங்கய்யா. ஆத்மான சாமி.
ஆத்மானந்த சுவாமி, நான் பெங்களூர்லேருந்து வரேன்.
சரிங்க, உங்கள் பேருங்கய்யா?
என்னோட பேர் சந்தோஷ்.
ஆ,
எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம். நீங்கள் தான் முதல் உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ம்.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரே ஒரு மனசுக்குள்ளே தோன்றுறது என்னன்னு கேட்டால், எல்லாமே எதுக்குன்ற ஒரு கேள்வி மட்டும் தான் எனக்கு தோணி இருக்கு.
ம்.
அதுக்கு மட்டும் எனக்கு விடை கிடைச்சா போதும் சார்.
எல்லாம் எதுக்குண்ணா?
எல்லாமே எதுக்கு? பிறப்பு இருக்கட்டும், இறப்பு இருக்கட்டும், கடவுள் இருக்கட்டும், எதுவுமே எல்லாமே எதுக்காக இது இருக்குது அப்படின்றது ஒரு இது வந்து சரியில்லாத கேள்வியாக கூட இருக்கலாம், திருப்பிச்ச கேள்வியாக கூட இருக்கலாம்.
ம். ம். ம்.
பட் இந்த கேள்விக்கு எனக்கு சரியாக இன்னும் விடை கிடைக்கல சார். எல்லாமே உலகத்தில் படைக்கப்பட்டதாக இருக்கட்டும், பிறப்பாக இருக்கட்டும், இறப்பாக இருக்கட்டும், கடவுளாக இருக்கட்டும், எதுவுமே எதுக்காக இது அப்படின்றது ஒரு சிந்தனையாகவே இருக்கு.
ஒரு எதுக்காக சாமி இது கேட்குறது புரிஞ்சுதுங்களா? எதுக்காக இவ்வளோ ஆர்ப்பாட்டம், எதுக்காக இதெல்லாம் நடக்குது, காரணம் சொல்லுங்க அப்படின்றாரு. சொல்லுங்க சாமி. இறைவன் ஒருத்தன் இந்த உலகத்தில் இல்லை சாமி.
ஓகே.
இந்த உலகத்தில் இறைவன்ற ஒருத்தனே இல்லை.
ஆனால் இறைவன் இருக்கிறன்ற மாதிரி தானே நம்ம வணங்கி நிற்போம்.
இன்னும் சொல்லலை நான்.
சரி
இறைவன்ற ஒருத்தன் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் இறைவன் என்ன பண்ணுறான்னா, எனக்கு சாட்சியாக எதுவுமே இல்லைப்பா. எனக்கு சாட்சியாக இந்த உலகத்தையே படைச்சது நான் தான், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் படைச்சது நான் தான். ஆனால் என்ன மாதிரியே ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னால், என்ன மாதிரியே ஒரு பொருள் ஒரு உயிர் இருக்குதுன்னு சொன்னால், உன்னை தவிர வேறு ஒன்றுமே இல்லைப்பா. ஆனால் அவனுக்கு ஒரு ஏக்கம், எனக்கு இருக்கிற எல்லாமே உனக்குள்ளே இருக்குது, உனக்குள்ளே நான் கொடுத்துட்டேன், ஆனால் ஒரு நாளும் நீ அறியாமல் இருக்கிறியே, அறியாமல் எப்போ அறிய போகிறன்றதுக்காக கொடுத்தது தான் இந்த பிறவி. அப்போது எதுக்காக இந்த பிறவினா, நான் சாதாரணமாக இருக்கும்போது எனக்கு பேர் ஜீவன், என்னை நான் உணர்ந்தேன்னா எனக்கு பேர் தான் சிவன்.
ஐயா,
அப்போ சிவன் ஒன்று தனியாக ஒன்று இல்லை, நான் என்னை உணர்ந்தால் சிவநிலையை அடைய முடியும். நான் தாண்டா நீ, நீ தான் நானுன்றதை உணர்றதுக்காக தான் இவ்வளோ அடி உதெல்லாம். எதுக்காகன்னா, அப்படி அடித்தால் மட்டும்தான் சிந்திக்க தோணும். எல்லாமே சொகுசாக கிடைக்குது, வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. யாராவது எனக்கு ஏன் இவ்வளோ பணம் வந்ததுன்னு யாராவது கேட்டிருப்பாங்களா? நான் ஏன் சொகுசாக இருக்கிறேன்னு யாராவது கேட்டிருப்பாங்களா? கேட்டிருப்பாங்களா சாமி?
இல்லை கேட்கல.
யார் கேட்பாங்க? உதவ வாங்கினவங்க மட்டும்தான் கேள்வி வரும். அப்போ உங்களுக்கு ஏன் அந்த கேள்வி வந்ததுன்னா, உதை அதிகமாக இருக்குது, அடி அதிகமாகுது. அப்போ இந்த கேள்விகள் வரணும் அப்படின்றதுக்காக தான் அதெல்லாம் நடக்குது.
இல்லை சாமி, நான் உண்மையிலே சொன்னேன்னா எல்லாரோட ரொம்ப நல்லா இருக்கேன், எல்லா விஷயத்துலையும் நான் நல்லா இருக்கேன். ஆனால் இந்த கேள்வி இருக்கு, வருது.
கேள்விகள் வருது. அப்போ என்னன்னா இது வந்து கேள்விகள் வருது.
எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த கேள்வி இருக்கு.
இது என்னன்னா இது இந்த ஜென்மத்து கேள்வி இல்லை, எத்தனையோ ஜென்மமாக கேள்வி கேட்டுன்னு வந்துக்கிறீங்க.
ஆ ஆ
அதுக்கு விடை தான் இப்போ பாடம் வாங்கி பண்ணியிருக்கீங்க.
அதான் இன்னும் விடை கிடைக்க மாட்டேங்குது சாமி.
சரிங்களா? கிடைச்சிரும், பாடம் பண்ணும்போது கிடைச்சிரும். சரிங்களா?
ஆ ஆ
இவர் சொல்கிறாரு, சிவவாக்கியர் சொல்கிறாரு, உதிக்கின்றது எவ்விடம், ஒடுங்குகின்றது எவ்விடம். எது?
ஆ
ஒரு பொருள் உதிச்சு மேலே வருதுப்பா, அது எங்கேருந்துப்பா வருது? சரி வந்துச்சு, எங்கேயோ போச்சு, போது அது எங்கே போகுது? ஒடுங்குகின்றது எவ்விடம், கதிக்கின்றது எவ்விடம், கண்ணுறக்கம் எவ்விடம். கதிக்குதுன்னா என்னது? நடமாடுது, செயல்படுது. அதெல்லாம் எங்கேருந்து செயல்படுது? திரும்பவும் போய் அமைதியாக உட்காருது, அது எங்கே போய் உட்காருது? மதிக்க நின்றது எவ்விடம், மதிமயக்கம் எவ்விடம். நான் அறிவாக பேசுகிறேன், அது அந்த அறிவு எங்கேருந்து வந்தது? மறுநாள் அறிவு இல்லாத முட்டாள்தனமாக செய்கிற வேலை செய்கிறேன், அந்த முட்டாள்தனம் எங்கேருந்து வந்தது? இதே மதிமயக்கம் எவ்விடம், விதிக்க வல்ல ஞானிகள் விரித்துரைக்க வேணுமே. ஊரில் ஞானி ஞானின்னு சொல்கிறீங்களே, இதுக்கு சொல்லுங்க பதில. எதை சொல்கிறாரு? மனசில் எண்ணங்கள் உருவாகுதான், அந்த எண்ணங்கள் எங்கேருந்து உருவாகுதுன்னு முதல்ல கண்டுபிடிப்பா. அதை கண்டுபிடிக்க முடியலையா? விட்டுடு. திரும்ப போய் அந்த எண்ணங்கள் உருவான எண்ணங்கள் திரும்ப எங்கே போய் ஒடுங்குதுன்றதை கவனி. ரமணன் சொல்லுவார், மனசில் 1000 எண்ணங்கள் வருது, நீ அதை பற்றிலாம் கவலையே படாத. எண்ணங்கள் வரும்போது அதை அப்படியே பிடிச்சிக்கோ. ஒரு தண்ணியிலேருந்து ஒரு பபுள் ஒரு வருதுன்னா அதில் ஒரு கல்லோ ஏதோ ஒன்று விழுந்துருக்கும். நீ பபுளை விட்டுடு, அதுக்கு மூல காரணமான அந்த எண்ணங்கள் எங்கேருந்து உருவாச்சோ அதை தேடி கண்டுபிடிச்சோன்னா நீ யாருன்றதை புரிஞ்சுப்ப. எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்குது, அந்த மாதிரி எண்ணங்கள் வரத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்குது, அந்த மாதிரி கேள்விகள் வர்றதுக்கும் ஒரு தொடக்கம் இருக்குது. அதை தேடி கண்டுபிடிக்கணும்னா நான் எனக்குள்ளே பயணம் பண்ணி உணரணும்.
இல்லை இல்லை
எல்லாரும் சொன்ன மாதிரி மகன்கள் சொல்லிட்டாங்க, எப்பா உனக்குள்ளே தான் தெய்வம் இருக்குது, அதை தான் உணரணும், அதுக்காக தான்ப்பா வந்துக்கிறேன்னு சொன்னால் புரியாது.
இல்லை, உணர்ந்தா கூட அதுக்கு எதுக்குன்ற ஒரு கேள்வி தானே வரும். அப்படியே தொடர்ந்து தானே போயிட்டு இருக்கு.
தொடர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பாலம். தொடர்பு எதுக்காகன்னா பிறவிகள் வர வரைக்கும் தொடர்பு இருக்குது சாமி.
அதுக்கு ஆ
பிறவிகளை நான் ஸ்டாப் பண்ணுன்றது தான் என்னோட தேவை. பசிக்குது, நல்லா பசிக்குது சாமி. பசி எது வரைக்கும் இருக்கும்?
பசி எதுக்கு இல்லை, பசி எது எடுக்குதுன்னு தானே இந்த கேள்வி. பசி எதுக்கு எடுக்குது?
எதுக்கு வருதுன்னா இந்த உடல் வளர்கிறதுக்காக.
கடவுள் எதுக்கு எதுக்கு உலகம் வளரணும்?
எனக்கு
இது அப்படியே நீங்கள் கேட்டுக்கினே போகலாம் ரிவர்ஸில், அப்புறம் பிறந்தது எதுக்குன்னு போய் முடியும்.
எல்லாமே அதில் கேட்குறாங்க.
அதுதான் அந்த பிறந்தது எதுக்குன்னா நான் இறைவனாக மாறணுன்றதுக்காக தான்.
ஆ
அதை பண்ணால் மட்டும்தான் அது ஃபுல்ஃபில் ஆகும். அதுக்கு தான் அதுக்கு பேர் என்னது, ஆனந்தம்னு வச்சிட்டாங்க. மற்றது எல்லாத்தையும் இன்பம்னு வச்சிட்டாங்க. ஏன்னா இன்பம்னா துன்பம் வரும், ஒன்று தொடர்ந்து ஒன்று வந்துடும் சாமி.
ஆ
ஆனால் ஆனந்தத்துக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்குதா?
இல்லை.
இல்லை. ஏனால் அதுதான் இறைவனோட அம்சம். அதனால தான் மனுஷனோட உடம்புல நாம் எப்படிலாம் இருக்கிறோம் அப்படின்னா, அன்னமய கோஷமாக இருக்கிறோம், மனோமய கோஷமாக இருக்கிறோம், பிராணமய கோஷமாக இருக்கிறோம், விஞ்ஞானமய கோஷமாக இருக்கிறோம், அடுத்து ஆனந்தமய கோஷமாக இருக்கிறோம். இது உச்சபட்ச நிலை. இந்த உடலே அன்னம் போட்டால் தான் வளரும். அப்போ நான் எதுவாக இருக்கிறேன், எதை சார்ந்து இருக்கிறேன்னா அன்னத்தை சார்ந்து இருக்கிறேன். இந்த உடலே அன்னமய கோஷம். அடுத்து சோறு மட்டும் போட்டால் இது வளர்ந்துருமான்னா வளராது, அதுக்கு மூச்சு வேணும். அப்போ மூச்சு வேணும். அதனால் நான் பிராணமய கோஷமாக இருக்கிறேன். சரி, இது மட்டும் இருந்தால் போதுமானா இதுவும் பயன்படாது. ஏன்னா இதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்குது. மரம் சுவாசிக்குது, மாடு சுவாசிக்குது. அப்போ உனக்கும் மரத்துக்கும் வித்தியாசம் தெரியல, உனக்கும் மாடுக்கும் வித்தியாசம் இல்லாத போகணும். வித்தியாசம் தெரியணும்னா என்ன பண்ணணும்? எனக்குள்ள ஒரு மனசை கொடுத்து நீ மனமாக இருக்கிற. அப்போ நான் எதுவாக இருக்கிறேன்? அன்னமய கோஷமாக இருந்தேன், பிராணமய கோஷமாக இருந்தேன், இப்போ மனோமய கோஷமாக இருக்கிறேன். அடுத்து இது வரைக்கும் தான் 3 நிலையை நான் மட்டும்தான் நாம் அனுபவித்து உண்டு உறங்கி கதையை முடிச்சுன்னு போயிடும். இது 3 ஸ்டேஜ். பாடம் வாங்கினோனால மட்டும்தான் இந்த 3 ஸ்டேஜை தாண்டி விஞ்ஞானமய கோஷம். அதுனா என்னென்னா ஆராய்ச்சி பண்ணுறோம். அந்த ஆராய்ச்சி பண்ணுறத அனுபவித்து முடித்தோம்னா அது ஆனந்தமய கோஷம். தேடுறது என்னோடய வாழ்க்கை, தேடி தெளிஞ்சு நான் அதிலே நின்னா அது ஆனந்தமய கோஷம். அது இப்போ கிடைக்காது, பயணம் பண்ணால் அது கிடைக்கும்.
சரி சார், புரியுது சார்.
புரியுதுங்களா? அப்போது தேடலுக்கு வந்து விளக்கம் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் பயணம் பண்ணால் முடிஞ்சிடும். ஏன் வந்தன்றதுக்கு இதே மைக்கில் இதே இடத்துல ஒரு நாள் வந்து சொல்லுங்க, இப்போ புரிஞ்சிச்சு சாமின்னு சொல்லுவீங்க.
இல்லை இல்லை இல்லை, உலகமே எதுக்கு இருக்குன்றது கூட புரியாத அளவுக்கு கன்ஃபியூஷனில் தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கன்ஃபியூஷனில் தான்.
அதுதான் விடை தேடி நீ கேள்வி மட்டும் கேட்டுன்னு போல சாமி.
ஆ ஆ
விடையை தேடுறதுக்கு ஒரு பயணத்தை முடிச்சிட்டீங்க இல்லையா, தொடங்கிட்டீங்க இல்லையா, அதோட முடிவில் அதுக்கான விளக்கம் கிடைச்சிரும்.
ஆ
சரிங்களா?
சரி சார்.
விவேகானந்தர் சும்மா இல்லை, போகிற வரவங்களாம் கூப்பிட்டு ஏம்பா நீ கடவுளை பார்த்தியாப்பா சொல்லுவாங்களா யாராவது? இல்லை சொன்னால் தான் இவருக்கு புரிஞ்சிருமா? புரிய நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு போனால் இவருக்கு என்ன என்ன அதெல்லாம் என்ன பலன்? ஒரு பலனும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறார், அவர் போகிற வரவங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டவர் ராமகிருஷ்ணர்கிட்ட போய் சரண்டர் ஆகுறாரு. நான் பார்த்துட்டேன், நீ பார்க்கணுமான்னு அவர் தான் கேட்குறாரு. அந்த மாதிரி நான் அனுபவிச்சிட்டேன். எதை கொண்டு அனுபவித்தேன்? இதே பாடத்தை கொண்டு நான் உணர்ந்தேன். உனக்கு அதுக்கான ஆசை இருந்தால் இதே பாடத்தை கொண்டு நீ அதை அனுபவித்து நீயே உணர்ந்துப்ப. இதே சொல்லக்கூடுமோ மன்மத கலை, சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது. அதுதான் விஷயம். சில விஷயங்களை அனுபவிச்சால் மட்டும்தான் புரியும். அதை தொடங்கிட்டீங்க, பயணம் பண்ணுங்க, அதுக்கான காரணம் புரிஞ்சிடும்.
ஓகே.
நல்லது சாமி, நல்லது நல்லது. ஆத்மா.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.